செல்ல குழந்தையே சரியாக திங்கள் கிழமை இரவில் என் பிள்ளை உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன் என்னை கண்டவுடன் நீ இன்று இரவுக்குள் என் வாக்கினை எப்படியாவது கேட்டுவிடு இன்று இரவுக்குள் என் வாக்கினை எப்படியாவது கேட்டுவிடு ஏனென்றால் நாளை விடியலில் உனக்கு பெருமகிழ்ச்சி என்னவென்பதையும் அம்மா உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன் இந்த மகிழ்ச்சி உனக்கு யாரால் வரப்போகின்றது என்பதையும் அம்மா உனக்கு சொல்லிவிடத்தான் வந்திருக்கின்றேன் என் பிள்ளை பொதுவாகவே வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை முன்கூட்டி யாராலும் தெரிந்து கொள்ள முடியாது என்ன நடக்கிறது நடக்கின்ற விஷயங்களை முன்கூட்டி நமக்கு என்ன நடந்தது என்பதையும் யாராலும் அவ்வளவு எளிதாக கணித்து விட முடியாது ஆனால் உன் தாயானவள் என்னால் அதை உனக்கு சொல்ல முடியும் ஏனென்றால் என் நீ என்னிடத்தில் அதை அதற்கான ஆசிகளை எல்லாம் பெற்றிருக்கின்றாய் அல்லவா உன் வாழ்க்கையில் எதை நடத்தி கொடுக்க வேண்டும் என்கின்ற எல்லா நல்ல விஷயங்களையும் நீ அல்லவா அப்படி இருக்கும்போது அம்மா நீ கேட்பதையெல்லாம் உனக்கு கொடுக்காமல் விட்டு விடுவேனா நீ நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் தராமல் விட்டு விடுவேனா உனக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று நான் நினைத்திருக்கின்றனோ அதை எப்பொழுதும் உன் கைகளில் கிடைக்கும் என்பதை முன்கூட்டி உனக்கு நான் சொல்லி கொண்டிருக்கின்றேன் ஒவ்வொரு முறையும் முன்கூட்டியே அதை பற்றி நான் உனக்கு தெரிவித்து கொண்டிருக்கின்றேன் அப்படி இருக்கும்போது இன்று அதை நான் அம்மா உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன் நாளைய விடியலில் யாரால் உனக்கு மகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கின்றது யாரால் உனக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகின்றது யார் அப்படி உன்னை தேடி வரப்போகிறார்கள் என்று என் குழந்தை நீ யோசிக்கின்றாயல்லவா அதிகமாக யோசிக்காதே ஏனென்றால் அதிகமான நினைத்து விடுகின்றாய் தவறானவர்களை நினைத்து விடுகின்றாய் அம்மா சொல்கின்றேன் சற்று பொறுமையாக இரு இன்று இந்த திங்க கிழமை இரவானது உன்னுடைய மனதிற்குள் கொடுக்கின்ற இரவாக இருக்க வேண்டும் இன்று வாழ்க்கையில் நீ எதை அடைய வேண்டும் என்று நினைத்தாயோ அதை அடைவதற்குரிய அத்தனை நல்ல எண்ணங்களையும் உனக்கு வைத்திருக்க வேண்டும் நாம் நினைத்தது நிச்சயமாக நமக்கு கிடைக்கும் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டும் நாம் அடைந்து விட்ட பிறகுதான் நாம் வாழ்க்கையில் நமக்கு முழுமையான வெற்றி கிடைக்கும் என்பதை உணர வேண்டும் இதனால் வரையிலும் எதற்காக நாம் இத்தனை போராட்டங்களை போடி போராடிக் கொண்டிருந்தோமோ அதை அடைவதற்காகத்தானே அதனால் இனி வரும் சூழ்நிலைகள் நாம் சரியாக எதிர்கொள்ள வேண்டும் எந்த நேரத்திலும் தவிர்த்து விடக் என்று என் பிள்ளை என்ன வேண்டும் அப்படி நினைக்கின்ற இந்த நேரத்தில்தான் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நாளை விடியலில் நீ காணும் போது நாம் நினைத்ததை நாம் அடைந்து விட்டோம் என்ற மகிழ்ச்சி உனக்குள் தானாகவே வந்துவிடும் என் அடைய பிள்ளை வேண்டும் என்று நினைத்துவிட்டு நீ செய்கின்ற முயற்சிகள் ஒவ்வொன்றுமே உன் வாழ்க்கையில் உனக்கானதை உன் கைகளில் பெற்று கொடுக்க கூடியதாக மட்டும்தான் இருக்க போகின்றது இதனால் வரையிலும் நீ பட்ட ஒவ்வொரு சோதனைகளுக்கும் வேதனைகளுக்கும் பதிலை உன் அம்மா உனக்கு நான் தரப்போகின்றேன் பல நல்ல விஷயங்களை ஒரு நாள் முடிவுக்கு வரும் வாழ்க்கையில் அப்படித்தான் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு முடிவுக்கு வந்து உன் கைகளில் அதுவும் தெளிவாக கிடைக்கப் போகின்றது தெய்வத்தை நம்பி இருக்கின்ற உனக்கு உதவிகளை செய்வது யாராக இருக்க முடியும் இந்த மனிதர்களா இல்லை உன்னை சுற்றி இருக்கின்றவர்களா நிச்சயமாக இவர்கள் செய்ய மாட்டார்கள் என்பதை உன் அம்மா நானே உனக்கு உறுதியாக சொல்கின்றேன் அடுத்தவர்களுக்கு கெடுதலை செய்ய சொன்னால் உடனடியாக இங்கிருந்தாவது ஓடோடி வந்து விடுவார்கள் ஒருபோது அடுத்தவர்களுக்கு நல்லதை நினைக்க இவர்கள் கூப்பிட்டால் ஒருபோதும் வரமாட்டார்கள் இவர்களுக்கு தான் செய்ய வேண்டுமா நான் ஒருபோதும் செய்து கொடுக்க மாட்டேன் என்று ஒதுங்கி நிற்பார்கள் அதை மட்டுமா செய்வார்கள் மாறாக உனக்கு வருகின்ற அத்தனை கஷ்டங்களையும் வேடிக்கையும் அல்லவா பார்த்து கொண்டு நிற்பார்கள் இது போன்ற மனித கூட்டத்தில் தான் என் பிள்ளை நீ சிக்கி தவிக்கின்றாய் என்பதை அம்மா நானும் அறிந்து கொண்டு தான் இருக்கின்றேன் இதற்கான ஒரு முடிவும் நானும் அறிந்து கொண்டு அதற்கான தீர்வினை உனக்கு நிரந்தரமாக கொடுக்க வேண்டும் ஏனென்றால் நாளைய விடியலில் நான் சொல்கின்ற இந்த பெயர் கொண்டவர் நிச்சயமாக உனக்கு உதவிகளை செய்வார் அது யாரின்றி இப்போது என் பிள்ளைக்கு நான் சொல்லிவிடுகின்றேன் என் பிள்ளையே அவரின் பெயர் கந்தன் கடம்பன் முருகன் அவன்தான் அழகான பெயர்களையும் என் பிள்ளை முருக பெருமாள் நாளை உனக்கு மிக பெரிய உதவிகளை செய்யப் போகின்றார் நேரடியாக முருபெருமானே உன்னுடைய இல்லத்தை தேடி வரப் வரப்போகின்றாரா என்று நீ கேட்பாயானால் நிச்சயமாக இல்லை அவர் நான் சொன்ன அடையாளத்தை கொண்டவரின் மூலமாக உனக்கு உதவிகளை செய்யப் போகின்றார் நாளை ஏன் முருகப்பெருமான் பெருமான் நம்மை தேடி போகிறார் என்றால் நாளை சஷ்டி திரி பிறை சஷ்டியில் பெருமான் உன்னை தேடி வந்து உனக்கான உதவிகளை செய்து கொடுக்கப் போகின்றார் என் குழந்தை எவ்வளவு நாள்தான் இந்த ஒரு விஷயத்தை அடைவதற்கு நீ தவம் இருந்து கொண்டிருந்தாய் அவருக்கு உன்னுடைய வேண்டுதலை கேட்பதோடு மட்டுமல்லாமல் நாளை சஷ்டியில் உனக்கு இந்த உதவியையும் செய்து கொடுக்க வேண்டும் என்று அவர் நினைத்து இப்போது என் மூலமாக உனக்கு இந்த செய்தியினை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார் எப்படியாவது இது உனக்கு தெரிந்துவிட்டால் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற பெருமகிழ்ச்சி என்னவென்பதை உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும் அல்லவா அதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இதனை உன்னிடத்தில் இந்த விஷயம் நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் என் பிள்ளை நெற்றியில் திருநீர் நெற்றியில் குங்குமம் யாரெனும் அறிந்து நாளை உன்னை தேடி வருகிறார்கள் என்றால் மங்களப் பொருட்கள் எதுவும் அவர்கள் நெற்றியில் இருந்து சந்தனம் மஞ்சள் குங்குமம் திருநீர் என்று ஏதேனும் ஒன்றை அவர்கள் நெற்றியில் வைத்துக்கொண்டு உன்னை தேடி வருகின்றார்களோ நிச்சயமாக நாளை அது முருக பெருமானின் அருளால் உனக்கு கிடைக்க இருக்கின்ற மிகப்பெரிய பெரிய உதவியை செய்யக்கூடியவர் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் பிள்ளை முருக பெருவாரினுடைய அன்பை அருளையும் உனக்கு முழுமையாக கிடைப்பதற்கு காத்து கொண்டிருக்கின்றது நாளைய விடியலில் மங்களப் பொருட்களை நெற்றில் வைத்துக்கொண்டு உனக்கு உதவிகளை செய்ய வரப்போகின்றவரை ஒரு நாளும் தவித்து விடாதே எதுபோன்ற உதவியை செய்வார்கள் என்று நீ எதிர்பார்க்காமல் அவரிடத்திலிருந்து என்ன உதவி கிடைத்தாலும் அதை நீ அன்போடு பெற்றுக்கொள்ள வேண்டும் ஒருவேளை கிடைத்தாலும் அவர் இடத்திலிருந்து பெரிதாக எதுவும் கிடைக்கவில்லை என்றாலும் கூட ஒருவேளை உன் மனதிற்குள் மிக பெரிய கஷ்டத்தை தந்து கொண்டிருந்த விஷயத்திற்கான ஆறுதல் கூட அவர் இடத்திலிருந்து உனக்கு கிடைத்து விடலாம் இந்த ஆறுதலை பெற்ற பிறகு கூட என் பிள்ளையினி உன் வாழ்க்கையை நினைத்து கொண்டிருந்த விஷயங்கள் ஏதேனும் ஒரு நல்ல முடிவினை உன்னால் எட்ட முடிந்தது விடலாம் இப்படி இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் தெளிவாக உணர்ந்து கொண்டு நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்கும் உனக்கான பலனை கொடுக்க தெய்வம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டாலே போதும் எல்லா நேரத்திலும் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க இந்த வராகி வருவது போல நாளை உனக்கு மிக பெரிய உதவிகளை செய்ய இந்த சஷ்டி திதியில் முருகப்பெருமான் வருகின்றார் என்பதை நீ மறந்துவிடாதே உடையவராக இருக்கும் பட்சத்தில் அது இன்னும் சிறப்பானதாக அதாவது ஆறுமுகம் என்பது போன்ற முருக பெருமானினுடைய பெயர்களை சரவணன் இது போன்ற பெயர்களை நாளை யாரெனும் ஒருவர் நீ சந்தித்தால் அவர்களின் பெயர்களை உனக்கு உதவிகளை செய்தால் என்பதை நீ புரிந்து கொண்டு அதை நீ எந்த ஒரு சந்தேகம் இல்லாமல் முருக பெருமானினுடைய அருள்தான் என்பதை புரிந்து கொள்ளலாம் என் குழந்தைக்கு இதுபோன்ற அதிர்ஷ்டம் இப்போது கிடைக்க வேண்டும் என்று இருக்கின்றது நாளை உனக்கு கிடைக்கும் என்று முருக பெருமான் என்னிடத்தில் சொல்லிய செய்தியைத்தான் உனக்கு இன்று சொல்லியிருக்கின்றேன் நிச்சயமாக இந்த பதிவினை கேட்காமல் மட்டும்தான் உனக்கு தெரியும் நாளை உனக்கு கிடைக்க போன்ற உதவி யாரிடமிருந்து எப்படிப்பட்டது என்று நிச்சயமாக என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும் நடப்பதெல்லாம் நன்மைக்குத்தான் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும் எல்லா நேரத்திலும் உன் வாழ்க்கையில் நடக்க விருப்பது உன்னுடைய நல்லதற்கு மட்டும்தான் என்பதை நீ உணர்ந்து கொண்டு புரிந்து கொள்ள வேண்டும் அதன்படி இந்த வாழ்க்கையை கொண்டு செல்ல வேண்டும் நல்லபடியாக நல்ல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும் இதனால் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்களுக்கு தீர்வு உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் நீ அனுபவித்த எல்லா வேதனைகளுக்கும் உனக்கு பதில் கிடைக்கும் என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழுமனதோடு உண்டு